அன்னையாய், தங்கையாய், தோழியாய், மனைவியாய், மகளாய் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்த அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அற்புதமான பல சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க பேரை மட்டும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க எழுதி வச்சாலே போதும். அளவில்லாத பணத்தை உடனடியா இந்த தேவதை உங்களுக்கு நிச்சயமா அள்ளி கொடுக்கும். அவசர பண தேவை இருக்கிறவங்க கட்டாயமா இந்த நாளையும் இந்த பரிகாரத்தையும் தவற விடாதீங்க. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை, இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். முக்கியமான முதல் சேர்க்கையா இன்னைக்கு எட்டு எட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் எட்டு. அடுத்ததா இன்னைக்கு தேதியும் எட்டு. அந்த வகையில எட்டு எட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அளவில்லாத பணத்தை, செல்வத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த எட்டுங்கிற நம்பர் வரக்கூடிய நாள்ல பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா கை மேல பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் இருபத்தி நாலாம் தேதி. இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பர் நல்ல ஒரு சுக்கிர வசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு நவமி திதி. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒன்பதாவது திதி. அந்த வகையில ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு சேர்க்கையும் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி எட்டு, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஏழுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவைய உடனடியா மூன்று நாட்களுக்குள்ள பூர்த்தி செய்யும்.
அந்த வகையில தேதியிலேயே இந்த ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த நாள்ல அவசர பண தேவை இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யலாம். அதே மாதிரி அவசர பண தேவைக்கான பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கு தேவையான பணம் உங்க கைக்கு வந்து சேரும்னே சொல்லலாம். நம்ம சேனல்லையே இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கிறதா நீங்களும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில அவசர பண தேவை இருக்கிறவங்க இந்த நாளையும் இப்ப நான் சொல்ல போற எளிமையான பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தையும் தவற விடாம செஞ்சு பாருங்க. நிச்சயமா மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். யாருக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் பேர்ல கடன் இருக்கோ, யாருக்கு அவசர பண தேவை இருக்கோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்களுக்காகவும் நீங்க செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்யணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கட்டாயமா கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்தணும். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது கை மேல பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க பண்ணலாம். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த நாள்ல எந்த டைம்ல வேணாலும் நீங்க செய்யுங்க.
ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு கடன் பிரச்சனையையோ வறுமை விலகணும், வீண் வரைய செலவுகள் குறையணும் இப்படி நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடாது. நேர்மறையான முறையில பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி முதல்ல இன்ஃபினிட்டி சிம்பலை கொஞ்சம் பெரிய சைஸ்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல இடது கை பக்கத்துல யாருக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு அவசர பண தேவை இருக்கோ, யார் பேர்ல கடன் அதிகமா இருக்கோ அவங்களுடைய பேரை இனிஷியலோட சேர்த்து முழுமையா நீங்க எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே அவங்களோட பிறந்த தேதி, வருஷம் இதை நீங்க எழுதிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பிறந்த தேதியோ வருஷமோ தெரியலன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. அடுத்ததா அந்த இன்ஃபினிட்டி சிம்பலோட வலது கை பக்கத்துல இப்ப நான் சொல்ற மாதிரி ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. முதல்ல ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் ஒரு மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர். அது மட்டும் இல்லாம பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இந்த one one seven six number எழுதினதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு நமக்கு தேதியில இருக்கக்கூடிய சேர்க்கை. அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையையும் இது பூர்த்தி செய்யும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டை கேபிட்டல் லெட்டர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எழுதிக்கோங்க. இது மூணையும் எழுதினதுக்கு அப்புறமா அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை நீங்க உங்க பேருக்கு கீழே பிறந்த தேதிக்கு கீழே எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ அந்த மொத்த கடன் பிரச்சனைய கூட, அதாவது நீங்க யார் பேர் எழுதியிருக்கீங்களோ அவங்க பேர்ல எவ்வளவு கடன் இருக்கோ அதை கூட இங்க எழுதலாம். முதல்ல இடது கை பக்கத்துல பேரையும் பிறந்த தேதியையும் எழுதிட்டு வலது கை பக்கத்துல ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அதுக்கப்புறமா எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பர், அதுக்கு கீழே கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்பியும் இடது கை பக்கத்துல வந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்க எழுதணும். எனக்கு எந்த அமௌண்ட்டும் குறிப்பா தேவைப்படலைங்க அப்படின்னு சொல்றவங்க எதுவுமே செய்ய வேண்டாம். இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நீங்க எழுதினாலே போதுமானது. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லயோ நீங்க வச்சிருங்க.
இந்த பேப்பரை நீங்க மடிச்சும் தாராளமா வைக்கலாம். இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும், நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. தானா இந்த பேப்பர் டேமேஜ் ஆகும் போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் எல்லாமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான சேர்க்கைகளாவே நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா கை மேல பலனா உங்களுக்கு கொடுக்கும். அவசர பண தேவை பூர்த்தி ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.